மக்களுக்கு ஒரு அதிர்ச்சியான தகவல். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க மக்களை, வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது திமுகவை வெல்லப்போவது தவெக தான். எந்த விஷயத்தில் நீ திமுகவை தவெக வெல்லும் என்று பார்த்தீங்கன்னா, திமுக ஒரு மிகப்பெரிய கட்சி, அது எந்த கட்சியால் வெல்ல முடியாது. இதே மக்கள் அனைவரும் குறிப்பாக தெரிந்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லை, அது ஒரு தனி பிராண்ட் அப்படின்னு சொல்லலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, அது எப்படி தனி பிராண்டோ அதே போல் இப்பொழுது நமது சினிமா துறையில் இருந்து விலகி வெளியே வந்து அரசியலுக்கு மக்களுக்காக நிற்கும் தளபதி விஜய் அவர்கள் அதை விட பெரிய பிராண்ட் அப்படின்றத நிரூபிச்சிருக்காரு. எப்படி நிரூபிச்சிருக்காரு வந்து கேட்டிங்கன்னா, தமிழகத்தில் அதிக அளவில் ஆதரவாளர்கள், தொண்டர்கள் என பல பேர் வந்து பார்த்திங்கன்னா அக்கட்சிக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். அதாவது நிறைய கட்சிகள் கூட்டணி வைத்துக்கொள்ள அக்கட்சியை அணுகிறார்கள். ஆனால் தவெக எந்த கட்சியுடனும் கூட்டணி இல்லாமல் தனித்து போட்டி என்று நான் வென்று காட்டுவேன் அப்படின்னு வந்து கூறியிருக்கு. இதனை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மக்களை, இதிலிருந்து என்ன தெரிகிறது, தான் தனித்து நின்று, அதாவது முதலில் கட்சி ஆரம்பித்த உடனே நான் தனித்து நின்று வெற்றி பெற்று காட்டுவேன் அப்படின்னு சொல்கிறாருன்னா, அக்கட்சி எவ்வளவு பலமாக இருந்தால் அவர் எவ்வளவு எளிதாக அதை கூறியிருப்பார். அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. இதனை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, திமுகவில் எத்தனை அமைச்சர்கள், மாண்புமிகு அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், மாஜி அமைச்சர்கள் என எத்தனை பேர் இருந்தாலும் நமது தாவேக்காவிலிருந்து பார்த்திங்கன்னா மாற்றி மாற்றி வந்து கட்சிகளில் இருந்து அமைச்சர்கள் என முன்னாள் அமைச்சர்கள் என பல பேர் வந்து இப்பொழுது இணைந்திருக்கிறார்கள். இதனை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மக்களே, நமது அதிமுக தவெக வந்து பார்த்திங்கன்னா இரு கட்சிகளும் கூட்டணி வைத்துக் கொள்ளும் அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தை போய் கொண்டிருந்தது. இதனை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதை நிறுத்திவிட்டு இப்பொழுது தவெக தனித்து நின்று போட்டியிடுவதை குறிப்பாக உள்ளது மக்களே. இதனைத் தொடர்ந்து அரசியல் செய்திகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே ஆல் வச்சுக்கோங்க மக்களே. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனும் வரும், நீங்களும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு என்று மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே மக்கள், அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.